பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எரேமியா தீர்க்கதரிசி புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 15, இறை வார்த்தை 20 மற்றும் 21. நான் உன்னை அவர்கள் முன் வலிமை வாய்ந்த வெண்கல சுவராக்குவேன். அவர்கள் உனக்கு எதிராய் போராடுவார்கள், ஆனால் உன்மேல் வெற்றி கொள்ள மாட்டார்கள். ஏனெனில் உன்னை விடுவிக்கவும் காக்கவும் நான் உன்னோடு இருக்கிறேன் என்கிறார் ஆண்டவர். தீயோரின் கையினின்று நான் உன்னை காப்பேன், முரடரின் பிடியினின்று உன்னை மீட்பேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான மாலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, ஒவ்வொரு நாளும் எங்களை அற்புதமாய் நீர் வழிநடத்தி கொண்டு இருக்கின்றீர். ஒவ்வொரு நாளும் எங்களுடைய கூக்குரலை கேட்கின்றீர். ஒவ்வொரு நாளும் எங்களுடைய தனிமையை நீர் உணர்கின்றீர். ஒவ்வொரு நாளும் எங்களுடைய கண்ணீரை நீர் பார்க்கின்றீர். ஒவ்வொரு நாளும் எங்களுக்குள் இருக்கக்கூடிய வேதனையை அறிந்து நீர் எங்கள் நடுவில் வந்து எங்களை ஆசீர்வதித்து எங்களுக்கு ஆறுதலாய் இருந்து உமது திரு வார்த்தைகளை எங்களுக்கு கொடுத்து எங்களை தேற்றுகிறீரே சுவாமி. அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். இந்த நாள் முழுவதும் எங்களை அற்புதமாய் வழிநடத்தியிருக்கின்றீர் ஆண்டவரே. அதிகாலையில் எழுந்து உமது வார்த்தைகளை கேட்டு உமது திரு சமூகத்தில் இருந்து ஜெபித்து இந்த நாளை ஆரம்பித்த பொழுது நீர் கொடுத்த வார்த்தையின்படி எங்களை ஆசீர்வதித்து திடப்படுத்தி பலப்படுத்தி இருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. ஆனாலும் தகப்பனே, சில நேரங்களில் தீய வார்த்தைகளை பேசியிருக்கின்றோம், மற்றவர்களை துன்பப்படுத்தி இருக்கின்றோம், மற்றவர்களுடைய மனதை வேதனைப்படுத்தி இருக்கின்றோம், மற்றவர்களுடைய மகிழ்ச்சியை பறித்திருக்கின்றோம், மற்றவர்களை பற்றி அவதூறாக பேசி ஆண்டவரே அவர்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் தீமையை செய்திருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக இதோ உமது திரு சமூகத்தில் இருந்து மன்னிப்பு கேட்டு செபிக்கிறோம் அப்பா. ஏதாவது சாபமான பாவங்களை செய்திருந்தாலும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே இந்த நாளிலே எங்கள் நடுவில் கடந்து வந்து உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை தூய்மைப்படுத்தி உமது மகனாக உமது மகளாக எங்களை மாற்றிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, உம்மை போல் வாழ வேண்டும், என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை போல் இருக்க வேண்டும், என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய குரலுக்கு செவி கொடுத்து கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் நாங்கள் அதிகாலையிலே எழுந்து ஜெபிக்கின்றோம். ஆனாலும் தகப்பனே, சோதனை வரும் பொழுது, சாத்தான் எங்களை புடைக்க நினைக்கும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக நாங்கள் விழுந்து விடுகின்றோம். நாங்கள் பலவீனமானவர்களாய் இருக்கின்றோம். ஆண்டவரே, இந்த நாளில் தீயோரின் கைகளில் இருந்து இந்த இரவு நேரத்திலே எங்களை பாதுகாத்துக் கொள்வீராக.
முரடர்களின் பிடியில் இருந்து எங்களுக்கு விடுதலை கொடுப்பீராக. நீர் இந்த நேரத்திலே எங்களோடு கூட இருந்து எல்லா தீமையான காரியங்களையும் அப்புறப்படுத்தி பரிசுத்த வாழ்க்கை வாழ எங்களுக்கு பக்கத்துணையாய் இருப்பீராக. குடும்பமாய் இருந்து குடும்ப ஜெபமாலை சொல்லவும் என் ஆண்டவரை மகிமைப்படுத்தி போற்றி புகழக்கூடிய மகனாக மகளாக மக்களாக மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் அநேக பேர் எங்களுக்கு எதிராக எழுந்து இருக்கிறார்கள், எங்களை பற்றி தர குறைவாக பேசி இருக்கிறார்கள், எங்களை அநேக முறை விழ செய்திருக்கிறார்கள். ஆண்டவரே, எங்களுக்கு எதிராக தீமைகளை விதைத்து எங்களுக்கு கிடைக்கக்கூடிய எல்லா ஆசீர்வாதங்களையும் தடை செய்திருக்கக்கூடிய நபர்களும் உண்டு தகப்பனே. இந்த நாளிலே அவர்களையும் ஒப்பு கொடுத்து அவர்களுக்காக ஜெபிக்கின்றோம். அவர்களை தொடுவீராக. அவர்களை தொட்டு எதனால் அவர்கள் இவ்வாறு செய்கிறார்கள் என்பதை அவர்களுக்கு வெளிப்படுத்தி ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் தகப்பனே. இதோ அவர்களுக்காக உமது திரு சமூகத்தில் நின்று கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று அவர்களுடைய பாவங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன் அப்பா. எங்களுடைய கூக்குரலை நீர் கேட்பீராக. அவர்களுக்கு முன்பாக வலிமை வாய்ந்த வெண்கல சுவராக எங்களை மாற்றிடுவீராக. எங்களுக்கு எதிராக போராடுகிறவர்களை நீர் சந்திக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. உமது வார்த்தைகள் உண்மையானவை, உமது வார்த்தைகள் நேர்மையானவை, உமது வார்த்தைகள் மெய்யானவை. எனவே நீர் எங்களை விடுவிக்கவும் எங்களை காக்கவும் எங்களோடு கூட இருக்கும்படியாக உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் சுவாமி. அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்கின்ற அன்பு நேசரே, இதோ என்னோடு இணைந்து இந்த இரவு நேரத்திலே உம்மை நோக்கி செபிக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு, குடும்பங்கள் உண்டு. அவர்கள் ஒவ்வொருவரையும் உமது கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களை ஆசீர்வதிப்பீராக. திருச்சபையின் வழியாக, இந்த குருத்துவத்தின் வழியாக நீர் கொடுத்திருக்கக்கூடிய ஆசீர்வாதங்களை கொண்டு செபிக்கிறேன் அப்பா. அவர்களை தொடும் ஆண்டவரே. ஒவ்வொரு பிள்ளைகளுடைய உள்ள குமுறல்களை நீர் காண்பீராக. அவர்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய வேதனைகளையும் அவர்களுடைய குடும்பங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் அப்புறப்படுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. திருப்பாடல்கள் 20வது அதிகாரம் 1வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நெருக்கடி வேளையில் உமக்கு ஆண்டவர் பதில் அளிப்பாராக, யாக்கோப்பின் கடவுளது பெயர் உம்மை பாதுகாப்பதாக என்கின்ற வார்த்தையின்படி தூயகத்தில் இருந்து நெருக்கடியான வேளையில் இருக்கக்கூடிய எங்களுடைய கூக்குரலை கேட்டு எங்களுக்கு பதில் தந்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இரவு நேரத்திலும் நீர் எங்களை பாதுகாத்துக் கொள்வீராக. எந்த தவறுகளும் செய்து விடாதபடி என் ஆண்டவர் தாமே எங்களுக்கு பக்க பலனாய் இருந்து நாங்கள் தூங்கக்கூடிய வேளையிலும் வான தூதர்களை அனுப்பி எங்களை வேலியடைத்து பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் நீரே எங்களுக்கு கற்பாறையும் மீட்பருமாக இருக்கின்றீர். எங்களுடைய நாவில் சொல் உருவாவதற்கு முன்பாகவே, எங்களுடைய உள்ளத்தில் எண்ணங்கள் உருவாவதற்கு முன்பாகவே எல்லாவற்றையும் நீர் அறிந்திருக்கின்றீர். எனவே இந்த நாளில் ஆசீர்வதியும் தகப்பனே. குறிப்பாக தன்னுடைய தாய் தகப்பனுடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியாமையில் இருக்கக்கூடிய குழந்தை செல்வங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். பள்ளிகளில் படித்துக் கொண்டு இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்கள் தங்களுடைய ஆசிரியர்களுக்கு கீழ்ப்படிந்து ஆண்டவரே அறிவாற்றலை பெற்றுக்கொண்டு ஞானத்தோடு நடக்கக்கூடிய ஆற்றலையும் வல்லமையும் கொடுப்பீராக. அன்பு நேசரே, வல்லமை மிக்க தெய்வமே, பெரியவரே, உன்னதரே, பரிசுத்தரே, எல்லோரையும் ஆசீர்வதியும், எல்லோரையும் பலப்படுத்தும், எல்லோர் மீது மனம் இறங்குவீராக. நீர் அவர்கள் மீது மனம் இறங்கும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாய் மாறி விடுவார்கள் என்று விசுவசிக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் என்னோடு இணைந்து விண்ணப்பம் செலுத்தி செபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடுவீராக. ஆண்டவரே, திருப்பாடல்கள் 23:5 சொன்னதுபடி, என்னுடைய எதிரிகள் கண் முன்பே எனக்கு ஒரு விருந்தினை ஏற்பாடு செய்கின்றீர், என் தலையில் நறுமண தைலம் பூசுகின்றீர், எனது பாத்திரம் நிரம்பி வழிகின்றது என்கின்ற வார்த்தையின்படி ஆசீர்வாதங்களினால் நிரப்பப்பட்டு அவர்கள் ஒவ்வொரு நாளும் தகப்பனே கிடைத்த ஆசீர்வாதங்களை மற்றவர்களோடு பகிர்ந்து கொண்டு இளமை பருவத்தில் இருந்தே ஆண்டவரை தேடி நடக்கக்கூடியவர்களாய் இருக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. திரு குடும்பமாய் வாழவும் ஒவ்வொரு நாளும் என் ஆண்டவரை தேடி கோயிலுக்கு சென்று உமது மாட்சியை அறிந்து புரிந்து கொண்டு ஆண்டவரே உமது பிரசன்னத்தை உணர்ந்த பிள்ளைகளாய் உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எல்லோரையும் ஆசீர்வதியும், எல்லோரையும் பெயர் சொல்லி அழைத்திருக்கின்றீர். நீர் எல்லோரோடும் கூட இருப்பீராக. உம்முடைய உடன்படிக்கைக்கு ஏற்ப, உமது ஒழுங்கு முறைகளுக்கு ஏற்ப பிள்ளைகளை நேர்மையாய் வளர்த்தெடுக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கின்றேன். ஐயோ, நோய் வந்துவிட்டதே, நான் எப்படி இந்த உலகத்தில் வாழப் போகிறேன், எனக்கு யார் இருக்கிறார்கள், யார் என்னுடைய குரலுக்கு செவி கொடுப்பார்கள், மருத்துவமனைக்கு போக வழி இல்லையே, ஆண்டவரே இந்த பொல்லாப்பான நோயிலிருந்து எனக்கு விடுதலை கொடுப்பது யார் என்று சொல்லி அனுதினமும் கண்ணீரோடு புலம்பிக் கொண்டு இருக்கக்கூடிய வயது முதிர்ந்தவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். சிறுவர்களையும் இளம் பெண்களையும் இளைஞர்களையும் திருமணமானவர்களையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். பொல்லாப்பான நோய்களில் இருந்து அவர்களுக்கு விடுதலை கொடுப்பீராக. தொட்டு அவர்களை ஆசீர்வதித்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். ஆண்டவரே, இந்த நாளில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலே, இந்த நாளிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களுக்காகவும் எங்களுடைய குடும்பம் திருக்குடும்பமாய் இருக்கக்கூடிய இதுக்காகவும் நீர் பரிந்து பேச வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.